பசங்களாம் கலாச்சானுங்க யூடியூப்லேயே பார்த்துக்கலான்னு. இந்த வைப்பு வர்றவே வராது. தலைவர் தான் என்றைக்குமே. நான் தலை ஃபேனு, ஓப்பனாக சொல்கிறேன், அவர் தான் சூப்பர் ஸ்டார் எப்பயுமே.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் செலிப்ரேஷனுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு ஜெயிலர் டீசர் 2 ப்ரொமோவை விட்டாங்க. அப்படியே சும்மா ஃபயர் மாதிரி அப்படியே பத்திக்கிருச்சு. சோசியல் மீடியாவே அப்படியே ஜாமாற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஜெயிலர் 2 டைட்டில் டீசர் வந்து பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. டீசர் பார்த்துட்டு வெளியே வரவங்க கிட்ட கேட்கும் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும், அப்படியே பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து 1000 கோடி அடிக்கும்னு அடிச்சு சொல்றாங்க. தலைவர் ஃபேன்ஸுக்கு வந்து மட்டும் இல்லை, ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு இந்த டைட்டில் டீசர் வந்து ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஸோ ஜனவரி 14 அன்னைக்கு மாலை 6 மணிக்கு வெளியான டைட்டில் டீசர் பட்டு ஸ்பீடாக வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ்லாம் அப்படியே பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணது தெரியல, இதுவும் தெரியல. அந்த மாதிரி இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் வியூஸ்க்கு மேலே அப்படியே போயிட்டு இருக்கு. இது வந்து தமிழில் மட்டும்தாங்க. மற்ற லாங்குவேஜ்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா அதெல்லாம் எங்கேயோ போயிடும் இந்த வியூஸோட ரெக்கார்ட்லாம். இதனுடைய வியூஸ் வந்து இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அது மற்ற லாங்குவேஜில் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தலைவர்களோட ரசிகர்களுக்கு அப்படியே தெறிக்க விட்டுற பொங்கல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிரச்சனை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. மகிழ்ச்சி.